10 பொருத்தங்கள் இருக்கிறது. ஆனால் எங்களுக்குள்ளே குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு வருஷம் 2 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். என்னப்பா வழி? அவள் அப்படி இருக்கா, இவ அப்படி இருக்கா, இவன் இப்படி இருக்கான்னு பார்க்கக்கூடாது. காட்டும். அதை விட்டு ஒரே சிந்தனையாக நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். மாதவிட ஆனதுலேருந்து 5 நாள் அழுது 16 நாள் வரைக்கும் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்கும். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் கணவன் மனைவிக்குள்ளே அனைத்து பொருத்தம் இருக்குது. சில பேர் 12ம்பாங்க, சில பேர் 10ன்னு சொல்லி சில பேர் எழுதுகிறாங்க, 11 எழுதுகிறாங்க. சரி, இருக்கட்டும். இந்த பொருத்தங்கள் இருந்தும், அதாவது கண பொருத்தம், சித்தி தீர்த்த பொருத்தம், மையந்திர பொருத்தம், யோனி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜு பொருத்தம், நாடி பொருத்தம், இது முக்கியமான பொருத்தங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு 7 8ன்னு இருக்குன்னு சொல்லலாம். சரி, ரைட்டு ஐயா. இருந்தாலும் 10 பொருத்தங்கள் இருக்கிறது. ஆனால் எங்களுக்குள்ளே குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு வருஷம் 2 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பிரிவுகள் காணுகிறோம், சண்டையில் போட்டுக்கொண்டே இருக்கிறோம், வெறுப்பு உணர்வு வருது. அதேபோல் ஒருவருக்கொருவர் அன்பாக பார்க்க முடியும், பார்த்து கூட பேச முடியல. கல்யாணம் அப்போ பண்ணுவாங்க, 3 வருஷமாக இருப்பார்கள், அல்ல லவ் பண்ணுவாங்க. சில பேர் 3 மாதங்கள் கல்யாணம் ஆகி அப்படியும் இருப்பாங்க. சில பேர் 1 மாதத்தில் பழகி கல்யாணம் பண்ணி கொள்வார்கள். அல்ல இது பெற்றோர்களாக பார்த்து முடிப்பாங்க. சரி, இது எப்படியோ முடிக்கட்டும், எதை வேணுமானாலும் செய்யட்டும். ஏன் நமக்கு குழந்தை இல்லை? ஏன் நம்ம டைவர்ஸ் வரைக்கும் போகிறோம்? கணவன் மனைவிக்குள்ள வெறுப்புணர்வு, விட்டு கொடுத்த மனப்பான்மை ஒன்று சொல்லலாம். சரி, இதை பொதுவாக சொல்லலாம். இல்லாட்டி குழந்தை பாக்கியம் இல்லை, மெதுவாக கணவன் மனைவிக்குள் அனைவருக்கும் நிறைய பெரியவர்களுக்கெல்லாம் அந்த கணவன் மனைவிக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நிறைய பெரியவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. அம்மா அப்பாலாம் அழுது புலம்பியிருக்காங்க, வம்சம் தலையிலே அப்படின்ட்டு. சரி, இதுக்கு என்ன காரணம்? ஜாத ரீதியாக ஜோதிட அப்படி இப்படின்னு சொல்லலாம். 8ல் 4ல் 7ல் 8ல் 12ல் ராகு கேது செவ்வாய் சுக்கிரன் இப்படி சொல்லிக்கிட்டே போகிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. கடைசியில் கர்மா, உன் கர்மா வராது, உனக்கு இப்படி தான் இருக்குது, போய் பரிகாரம் பண்ண, ராமேஸ்வரம் அங்கே எங்கே பரிகாரம் பண்ண, அது இதுன்னு சொல்கிறாங்க வைங்க. சரி, இந்த கர்மாவை நம்ம தீர்க்க முடியுமா? நீங்கள் 100 கோடி கொடுத்தாலும் கர்மா தீரவே தீராது. இதுக்கு என்னதான் வழி? எங்களுக்கு குடும்பத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். என்னப்பா வழி? அதுக்காக கர்மான்னு சொல்லிட்டு 100 கோடி நான் உங்கள்கிட்ட கேட்கல, 1 லட்சம் கேட்கல, அது தேவையும் இல்லை, கர்மா போகவும் போகாது, அது விட்டுருவா, பேச வேண்டாம். என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயம், நிறையா தத்து எடுக்கிற குழந்தை சொல்வது, குழந்தை பிறந்துட்டுருக்கோம், தெரியாமல் ஆஸ்பத்திரியில் கொடுத்துட்றாங்க. அது வந்து திண்டுக்கலை பொறுத்து பார்த்திங்கன்னா காந்தி கிராமத்தில் இங்கே வந்து நிறையா பேர் புக் பண்ணிடுறாங்க, கலெக்டரில் கொடுத்து அதுக்கான நிறைய ரூல் சட்டங்கள் தான் இருக்குது. அது மாதிரி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி பண்ணுறாங்க, வைக்கிறாங்க, செய்கிறாங்க. சரி விடுங்கப்பா, அங்கேயும் போய் சில நேரத்தை தத்து கொடுத்து நானும் சொல்லியிருக்கேன், அங்கேயும் போய் கூட புத்திர பாக்கியம் கிடைக்காம இருக்கிறாங்க. இங்கே நிறையா பேர் அதுக்கான இருக்காங்க. சரி, இது மீறி எப்படி புத்திர பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, உணவு முறை, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இது கர்மாவோ அதுவோ இதுவோ எதுக்கும் போக வேண்டாம். டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஃபுல்லாக உடம்பு பாடி செக்கப் பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது, அப்புறம் ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு என்ன சரி ஒரே வழி, நீங்கள் ஒன்று ராமேஸ்வரம் போகலாம், இல்லாட்டி பக்கத்தில் வீட்டுக்கு போங்க. உங்கள் ஊர் சுற்றி ஒரு 10 போர், இப்போ கிணறு இல்லைன்னு சொல்லலாம், போர் இருக்கும், அந்த போரில் தண்ணி பிடிச்சிங்க, 10ஓ 5ஓ எத்தனை ஊர் வேணுமாலும் வாங்கிக்கோங்க. இல்லாட்டி ராமேஸ்வரம் ஒருக்க போயிருங்க, கடலில் போய் அதிகாலையில் 4 மணி 5 மணி கூட போயிருங்க. குளிரும் அப்படின்னாக்கா ஒரு 6 மணி கூட கடலில் உட்காந்துருங்க. நீங்கள் வாட்டுக்கு நல்லா இடுப்பளவுக்கு அக்னி தீர்த்தத்தை உட்காருங்க. இல்லாட்டி வைஷ்ணவர் என்ன செய்வாங்க, தனுஷ்கோடி போயிடுவாங்க. அந்த கோதாண்டராமசாமி கோயிலில் போய் அப்படியே அவன் அங்கே அலை அடிக்காது, இங்கேயும் அலை வராது. அங்கே போய் பேசாமல் இடுப்பளவு உட்காந்து பேசாமல் உங்கள் தெரிஞ்ச மந்திரம், குலதெய்வ மந்திரம், இஷ்ட தெய்வ மந்திரம், இல்லாட்டி நவகிரக மந்திரம், எது வேணுமாலும் சொல்லிட்டு அங்கே போய் விளையாடக்கூடாது. அவள் அப்படி இருக்கா, இவ இப்படி இருக்கா, அவள் இப்படி குளிக்கிறா, அந்த எண்ணம் போச்சுன்னா இருக்கிற கர்மம் உங்களுக்கு மேலும் அந்த பாவமெல்லாம் ஒட்டிக்கும். அங்கே போனோடனே பூர்வம் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அனைத்தும் சரியாகணும் அப்படின்னு. அங்கே போய் சில சைத்தாலாம் இருக்கும், அவள் அப்படி இருக்கா, இவ அப்படி இருக்கா, இவன் இப்படி இருக்கான்னு பார்க்கக்கூடாது, காட்டும். அதை விட்டு ஒரே சிந்தனையாக நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். செஞ்சவன் கடையில் உட்காந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா உட்காந்துட்டு வந்து எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். பணம் கருமையாக சேர்க்காதீங்க. அன்னதானம் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பு. பிறருடைய சாபம், பிறருடைய துன்பத்துக்கு ஆளாகாதீங்க. ஒன்று, தெய்வத்துக்கு தோஷமாகாதீங்க. கோயில் சொத்து, குழந்தை இல்லாத ஒரு சொத்து, பிறருடைய சொத்து, பிறர் மடி நோகும் மடி பேசுவது, இதெல்லாம் விட்டிங்கனாவே ஓரளவுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சரி, இது இல்லைப்பா நான் தர்மமாக பண்ணுறேன், எனக்கு ஏன் இல்லை கர்மான்னு சொல்கிறாங்களே, அது வேண்டாம், நம்பாதீங்க, அது வேஸ்ட்டு. சரி, இது என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி இல்லை வீட்டிலேயே கூட ஒரு தொட்டி மாதிரி வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு பாத்திரம், பெரிய பாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் உப்பு ஒரு பாக்கெட் சால்ட்டு கொட்டிக்குங்க. கொட்டி நல்லா கலக்கி விட்டுருங்க. அதுக்கு 2-3 வேப்பந்தழை போட்டுக்கோங்க, துளசி செடி அஞ்சா போட்டுக்கோங்க. சுத்தமாக இருக்கணும். கறி அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு உள்ளே உட்காந்துடாதீங்க, அது பாவம். அதனால் ரசிகம் உள்ளே தண்ணிக்குள்ளே உட்காந்துக்குங்க. உட்காந்துன்னு வடக்கு பார்த்து உட்காந்து வாட்டுக்குங்க. இல்லை கிழக்கு பார்த்து இடுப்பு அளவில் தண்ணிக்குள்ளே உட்காந்துக்கிட்டே இருங்க. உப்பு தண்ணியில் பேசாமல் உட்காந்துருங்க. என்ன சிந்தனையோ உங்களுடைய சிந்தனை அப்படியே பேசாமல் அரை மணி நேரம் 1 மணி நேரம் உட்காருங்க. அந்த உப்புகள் அப்படியே உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வரும். ரெண்டாவது, இதில் உட்காந்துட்டு மட்டும் இல்லாமல் நம்ம கணவன் தண்ணி அடிப்பாங்க, சில தகாத பழக்க வழக்கங்கள் இருக்கும். அது என்ன, அது குடிச்சு போட்டு திருப்பி குழந்தை வரேன்னு என்னை திட்டக்கூடாது, சரிங்களா? அது உங்களுடைய பிரியம். இது செஞ்சுட்டு தாய்மார்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பெண்கள் மாதவிட காலங்களில் ஒரு வேப்ப இலை ஒரு பிடி எடுத்துக்கங்க, மஞ்சள் கொஞ்சளவு எடுத்துக்கங்க, ரெண்டு நல்லா அரைச்சி வேப்ப கொழுந்து எடுத்தாலும் சரி மஞ்சள் அரைச்சி கொஞ்சம் வெந்தயப்பொடி வச்சு சாப்பிட்ருங்க. மாதவிட ஆனதுலேருந்து 5 நாள் அழுது 16 நாள் வரைக்கும் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம என்ன செய்யணும், நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது கர்மான்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. நிறையா அதுவும் சரி. இதுக்குள்ளே இருந்து மன ஒற்றுமைக்கு என்ன வழி அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ராதே கிருஷ்ண மந்திரம் அதை சொல்லுங்கள். இல்லாட்டி அறிவோம் ஸ்ரீம் ஐயம் கிளியம் சவ்வம் அம் உம் வம் லம் கம் சிம் சம். இந்த இடத்துல உங்கள் இஷ்ட தெய்வத்தை எது வேணுமானாலும் வச்சுக்கோங்க. இன்னாருக்கு இன்னார் சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமகா. இந்த மந்திரத்தை நீங்கள் எவ்வளோ நேரம் வேணுமானாலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணப்போனால் ரொம்ப அற்புதமாக கர்மா தொலையும். கர்மா அப்படிங்கிறது தொலையோ தொலையுதோ, உடல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் இருக்கும், ஒற்றுமை ஏற்படும், புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இது செஞ்சு பாருங்கள், கட்டாயம் கிடைக்கும். கூடுமான வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே உங்களுக்கு குழந்தை இல்லை அவங்களுக்கு குழந்தை இல்லை, ஒருத்தர் குடும்பம் ஒருத்தருக்குள்ளே பிரச்சனை ஆகி டைவர்ஸுக்கெல்லாம் போகாதீங்க. போக வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய முறைகள் இருக்குது, நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, இது போகாமல் வரைக்கும் என்ன செய்யலாம்? ஒன்று ராமேஸ்வரம் அல்லது ஸ்ரீரங்கம் சேத்திரத்துக்கு போயிட்டு வாங்க, நல்லா வேண்டிட்டு வாங்க, ரொம்ப சனத்தியமாக இருக்கும். அதில் பக்கத்தில் எங்காவது ராதை கிருஷ்ணன் கோயில் இருந்தால் அங்கே போய் நெய் விளக்கு போடுங்க. அல்லது வீட்டிலேயே ஒரு போட்டோ, கிருஷ்ணனுடைய குழந்தை போட்டோ வைத்து விளக்கேற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தை புத்திர பாக்கியம் கிடைக்கும். அடியேன் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். கோடான கோடி நமஸ்காரம்.